ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கடலூரில் ரம்யா ஸ்வீட் கடையிலேருந்து நாங்கள் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்க போனோம். வாங்கிட்டு வந்துட்டோம். இங்கே இருக்க பாருங்கள். இப்போ இந்த பையில் எங்கள் வீட்டுக்காரருக்கு தேவையான ஸ்வீட்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். என்னென்ன ஸ்வீட் வாங்கிட்டு வந்திருக்கோம் பார்க்கலாமா? வாங்க. வந்து மிக்சரு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி. அப்புறம் பார்த்தீங்கன்னா காராப்பூந்தி. அடுத்த ஸ்நாக்ஸு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அச்சு முறுக்கு. இது வந்து அப்போதையும் சரி இப்பயும் சரி நிறைய பேருக்கு ஃபேவரேட். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது கரா சேர்வைன்னு சொல்லுவாங்க. இல்லை நிறைய மிளகு சேர்வா?
மிளகு சேர்வை.
இது வந்து மிளகு சேர்வை நம்ம தெரியாது. அப்புறம் வந்து இதெல்லாம் நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அல்வா. யாரெல்லாம் அல்வா கொடுப்பீங்க? அப்புறம் பார்த்தீங்கன்னா
ஸ்வீட்.
கொஞ்சம் ஸ்வீட்.
எல்லாம் கலந்து இருக்கு.
லட்டா?
லட்டு, ஜாங்கிரி, மைசூர் பாக்கு, மிக்சிங் ஸ்வீட்டுன்னு சொல்லுவாங்க.
இதில் வந்து எல்லா ஸ்வீட்டும் கலந்து வாங்கிட்டு வந்திருக்காங்களாம். ஓப்பன் பண்ணலாம்.
சும்மா ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்கு, அருமையாக இருக்கு, நீங்களும் வந்து வாங்க.
ஓப்பன் பண்ணி ஐயோ, இது ஓப்பன் பண்ண முடியலையே.
அது ஒட்டி இருக்கும் பாரு, ரெண்டு சைடு ஒட்டி இருக்கும் பாரு.
கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு ஓப்பன் பண்ண. தேவையான வேணும் சாப்பிடணுன்னா ரிஸ்க் கொஞ்சம் எடுக்கணும்பா. தாச்சி.
எல்லாம் கலந்து வாங்கியிருக்கோம்.
எல்லா ஸ்வீட்டும் இருக்கு.
எல்லாம் கம்மி தான்.
மைசூர் பாக்கு, பாதுஷா, லட்டு, அப்புறம் ஜாங்கிரி.
கிலோ 200 கொடுக்குறாங்க. ஜாங்கிரி. ம்.
இதில் ரொம்ப பிடிச்சது இந்த லட்டு.
ம்.
உங்களுக்கு என்ன பிடிக்கும்? சாப்பிடலாமா?
நீங்களும் வந்து வாங்கி பயனடைங்க.
ரொம்ப நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் சொல்லப்போனால் நாங்கள் நார்மலாகவே செய்கிறாங்க, வீட்டில் செய்கிற மாதிரி இருக்குது. ஸ்வீட்டுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருக்குது. இப்போ கடலூரில் நீங்களும் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்கி பாருங்க.
ஆமாம்.
ரம்யா ஸ்வீட் கடைக்கு. பை ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஏன் சொல்லித்தர வேலை பக்குவமா.